ஒரு செட்டிங் இது ஒரு செட்டிங் ஒரு செட்டிங் பண்ண போல இந்த நிகழ்வு இருக்கிறது அவர் பேசுவதெல்லாம் பணத்துக்காக கோடி கோடியாக சம்பாதித்தவர் என்று தினம் வருகிறார் என்றால் எதுக்காக வருகிறார்கள் என்று சந்திக்க வேண்டும் மக்களுக்காக வர்றாரா சந்திக்கிறாரா மக்கள் இப்போ என்ன சொல்லப்போனால் இவரால் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு உயிர்கள் ப பலி பலியிடப்பட்டது அதை அது திட்டமிட்டு இவர்கள் திட்டமிட்டே செய்கின்றார்கள் அது நீதான் சொல்லிட்டு இருக்க எங்க பதுக்குறாங்கன்னு அதெல்லாம் அதெல்லாம் நீ கடையை பேர் சொல்லு எந்த ஊர் சொல்லு கேட்காத பேசாத எங்கிட்ட கணக்கு எங்கிட்ட கூட ஆய்வு பண்ணும் நேற்றைய கூட அது எந்தெந்த பகுதியும் எந்தெந்த ஊர்ல ஆய்வு இருக்கு என்னென்ன இருக்கு எல்லா பணியும் எங்கிட்டிருக்கு பத்தாம் பகுதியில் கேள்வி கேட்காதிங்க விஜய் நேற்று பேசும்போது கூட மழை காலங்களில் வந்து தமிழக அரசு நெல் சூழ்நிலை நிலையங்கள்லாம் சரியா பயன்படுத்தணும் அவரு இப்போதான் இந்த வருஷம் தான் அரசியலுக்கு வராது அரசியலுக்கு வராது புதுசா பேசுவாங்க விவசாயிகள் வந்து ஷூட்டிங் இல்லது இது வந்து நிர்வாகம் வந்து ஷூட்டிங் கிடையாது வந்து செட்டமைச்சு உடனே வந்து மழை காட்சியமே செய்ய முடியாது ஆனால் பணியை கட்டமைத்து கொண்டு செய்து கொண்டிருக்கின்றோம் வந்து இவர்கள் தான் தூங்கிட்டு இருப்பாங்க திடீர்னு வந்து இப்போ மழை காலம் இப்போ மழை காலம் நெல்லெல்லாம் நெல்லெல்லாம் கொள்முதல் செய்யப்பட்டு அறிக்கை தமிழக அரசு மூலமாக அறிக்கையும் வெளியிடப்பட்டு எந்தெந்த அளவுக்கு எந்தெந்த மூட்டை எந்தெந்த மாவட்டத்தில் வந்து எவ்வளோ இப்போ நெல் கொள்முதல் செய்யப்பட்டு எங்கெங்கே இருக்கின்ற விவரத்தை அறிவித்திருக்கிறது பொதுமக்களுக்கு விரிவாக அறிவித்திருக்கிறது அது இந்த பகுதியில் விவசாயிகளும் பாராட்ட பாராட்டி கொண்டிருக்கிறார்கள் இவ தூங்கிட்டு வந்துட்டு இப்ப திடீர்னு வந்து கட்சி அமைக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை ஆனா இது போன்ற கேள்விகளை நீங்கள் கேட்கின்ற போது எங்களுக்கும் ஒரு செல்ல சொல்லுது இதெல்லாம் இப்போ தெரிந்து அவருடைய நிலைமையும் புரிந்து கொண்டவர்கள் நீங்கள் உங்களுடைய இதுக்காக பேசுகின்றீர்கள் ஆக வந்து உணர்வுபூர்வமாக இந்த முதல் முதல்வர் எந்த இதாக இருந்தாலும் இது வடகிழக்கு பருவமழை காலம் துவங்குவதற்கு முன்பாகவே அந்த பணியை அவர் ஆரம்பித்து விட்டார்கள் அவர் திட்டமிட்டு எந்தெந்த பகுதியை எந்தெந்த பகுதியை கண்டறிந்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள்லாம் தீவிரமாக பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள் இவர்கள் அரசியல் பண்ணுவதற்கு ஓட்டு வைப்பு கிளப்பு இருக்கு என்று அவர்கள் வருகின்றார்கள் தவிர யார் யார் என்பதை மக்கள் புரிந்து கொண்டுள்ளார்கள் அவர் பேசுவதெல்லாம் பணத்துக்காக ஏன்னா கோடி கோடியாக சம்பாத்தியவர் கோடி கோடியாக சம்பாத்தியவர் என்று தினம் வருகிறார் என்றால் எதுக்காக வருகிறார்கள் என்று சந்திக்க வேண்டும் மக்களுக்காக வர்றாரா சந்திக்கிறாரா மக்கள் இப்ப என்ன சொல்லப்போனா இவரால் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு உயிர்கள் பலி பலியிடப்பட்டது அதை அது திட்டமிட்டே இவர்கள் திட்டமிட்டே செய்கின்றார்கள் குற்றச்சூழல் திட்டமிட்டே அவர்கள் செய்கின்றார்கள் கும்பல் வர வேண்டும் கும்பல் கூட வேண்டும் எப்படி சினிமா ஷூட்டிங் இப்போ எப்படி செய்கிறார்கள் எப்படி நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்பதை அவங்களுக்கு தெ தெரிந்த கலை அவர்கள் தெரிந்த கலை எப்படி எப்படி எங்கெங்க அரேஞ்ச் பண்ணு யாராக எங்கெங்க இருக்கணும் எப்படி வரணும் ஒரு முத முதலமைச்சர் ஒரு அமைச்சர் யாரும் எந்த புரோகிராம் வந்தாலும் அவரு கார் ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் கார் கொடுக்க வரும் அதுக்கு அந்த வந்து கூடவே அழைத்து மாட்டார்கள் இப்போ கடவுளை கிளம்புறாங்கன்னா முதல் வேற எங்கள் தலைவர் யாராருன்னா அது கடலூர்ல இருந்து கடலூர் தாண்ட வரைக்கும் அந்த ஒரு கூடவே எங்க தொண்டர் யார் எந்த கட்சி தொண்டர்களும் எந்த கட்சி தலைவர்களுக்கும் பின்னாலே வர மாட்டாங்க ஒரு செட்டிங் இது ஒரு செட்டிங் ஒரு செட்டிங் பண்ண போல இந்த நிகழ்வு இருக்கிறது இதுக்கு சு இப்போ சிபிஐ இப்போ அறி அறிகிறா இந்த காவல்துறை செஞ்சால் போனால் சிபிஐ வச்சு வேணும் என்று கேட்டுருக்கிறார்கள் ஆக அவர் நடவடிக்கை எடுப்பார்கள் ஆக இது சம்பந்தம் உண்டு அதனால் வந்து அவங்க சொல்கிறாங்க நீங்க கொரோனா காலத்துல யார் வந்து உங்களுக்கு உதவினார்கள் கொரோனா காலத்துல ரெண்டு ஆண்டு காலம் கொரோனா வந்து கொரோனாவால் தமிழ்நாடு முடக்கப்பட்டு இந்தியாவையும் மக்கள் வெளியே வரவில்லை ஏன் பத்திரிகையாளர்களும் சரியாக வர முடியவில்லை அவரவர்கள் பயந்து தான் இருந்தார்கள் அப்ப கேட்க வேண்டிய கேள்வி ஏன் கேட்கவில்லை ஏன் அவப்பா வெளியவில்லை ஏன் அப்ப இதே விஜய் நடிகர் விஜய் நடிகர் நடிகிறது பா நூறு பேரை அடித்து காப்பாற்றவர் தானே ஏன் அப்போ வந்து கொரோனா காலத்தில் வந்து உட்காந்து மக்களுக்கு சேவை செய்ய வேண்டியது தானே எந்த கட்சியாக இருந்தாலும் சரி அன்புமணியாக இருந்தாலும் சரி அவரு டாக்டர் தானே இப்போ பத்து பேருக்கு உதவுனாரா அன்புமணி ராமதாஸ் இன்னைக்கு பேசுகிறாரா நீட்டி முழங்கி பேசுகின்றாங்களா அவருக்கு நீட்டி முழங்கினாரா இது எடப்பாடி பழனிசாமி வெளில வந்தாரா ஆனால் அன்னைக்கு காலத்தில் வந்து திமுக தான் இருந்தான் திமுகனா ஒவ்வொரு ஊர்லையும் திமுக தான் பணியாற்றிக்கிட்டு இருந்தான் அதே உணர்வு தான் நாங்களும் இப்போ வந்து ஆட்சியில் இருந்தால் ஆட்சியில் இல்லாத போது நாங்க பணியாற்றுறோம் ஆட்சியில் இருக்கும்போது அதே உணர்வு தான் திமுக அமைச்சர்களும் சரி முதலமைச்சரும் சரி துணை முதலமைச்சரும் சரி எல்லாரும் பணியாற்றி கொண்டிருக்கேன் வரை அதே போல இதுக்கு நீங்களாம் எல்லாம் மனசாட்சி உள்ள நிருபர்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும் ஆனால் விவசாயி இப்ப எந்த குருவிய குருவியை பொறுத்தவரை கேக்குற கேட்குறாரு உரம் எங்க இருக்குன்னு உரம் வந்துச்சான்னு பத்தாம் போது சொல்லையே நான் சொல்றேன் திரும்ப சொல்றாங்க சொல்லணும் எந்த கடையில சொல்லணும் நாங்க நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாங்க ரெடியா இருப்போம் இப்ப கூட ஒவ்வொரு கடையும் ஆய்வு செய்து கிட்டத்தட்ட அறுநூற்றி கடைகளை ஆய்வு செய்த நடவடிக்கை எடுத்துக்கொண்டோம் உரம் பதுக்கின்றார்கள் ஆக இப்பயும் அதிகாரி சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள் ஆக உழைக்கின்றவர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டியது கிழமை நீங்கள் கொட்டாதீங்க அதான் ஆக இப்போ வந்து நாங்கள் திட்டமிட்டு இப்போ நேற்றைய கூட உலக சம்பந்தமாக நாங்கள் ஆய்வு பண்ணி எந்தெந்த சம்பாவுக்கு இப்போ குருவை முடிஞ்சு சம்பாத்தை நடந்து கொண்டிருக்கேன் அவளுக்கு ஏன்னா திட்டமிட்டு மழை மழை வரும் போது அதெல்லாம் திட்டமிட்டு எந்தெந்த பகுதியும் எங்கெங்கே இருக்குது எந்த இடங்க ஆய்வு செய்து எங்கெங்கே கொண்டு டைவர்ஷன் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம் ஆக அதனால் வந்து இந்த இப்போ ஒரு குருவை தான் குருவை நிலை பொறுத்த வரைக்கும் ஒரு மடங்கு இந்த கிட்டத்தட்ட அவர்கள் விவசாயம் நாகப்பட்டினத்துக்கு ஒரு ஏக்கர் மேற்கு கடந்த ஆண்டு முப்பதாயிரம் கூட இந்த ஆண்டு ஒரு லட்சம் நாகப்பட்டம் மாவட்டத்தில் நான் மூணு மடங்கு குருவினல் இருந்தாலும் அப்படி இருந்தாலும் அந்த மூமெண்ட் அந்தந்த பகுதி லாரி தீபாவளி இடையில நமக்கு வந்து தீபாவளி தீபாவளி அதனால கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகிச்சு அதனால லாரிகள் அமர்த்தப்பட்டு அதுக்கு உள்ளே லோடு மேன்கள் நிறுத்தப்பட்டு வேகன் ரயில்வே மூலமாக அந்தந்த பகுதிக்கு அனுப்பப்பட்டு எந்தெந்த மாவட்டத்தை தேவண்டும் என்று அது எல்லா மாவட்டத்துக்கும் அனுப்பி எல்லாத்தையும் அனுப்பி இப்போது எல்லா மாவட்டத்தையும் அறுவடை முடிந்து கொண்டு முடிஞ்சிடுச்சு